டிவி பாக்குறாளமே அக்கா.
இல்ல மகாபாரதம் தான் பாப்பேன். அதுல சீதை நன்னா பேசிட்டு துரியோதனன்.
சீதை சீதை என்னண்ணா இது?
லட்சுமி எப்படி இருக்க? எப்படி இருக்கு உடம்பு?
எனக்கு ஒன்றும் ஆகல அத்தை, நான் நன்னா தான் இருக்கேன். சின்ன காயம் தானே.
பாட்டு கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டு இருக்கியோன்னோ?
ஆ போயின்னு இருக்கேன்.
உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டாமாமா? பத பதிச்சு போயிடுத்து தெரியுமா எங்களுக்கு.
பாத்தியா அக்கா எவ்வளோ துடிச்சு போய் வந்திருக்கான்னு. அடிக்கடி சொல்லுவியே, அவளுக்கு சாரா மேலதான் பிரியம், லட்சுமி மேல பிரியம் கிடையாது, ஓர வஞ்சனோட தான் பழகுவான்னு. அப்படியா பழகுறா? லேசா காயம் பட்டிருக்கு, அவளால் அங்க இருக்க முடியலையே, துடிச்சு போய் வந்திருக்கா பாரு. என்னமா பேசிட்டு இருக்கா பாரு லட்சுமிட்ட. அவளுக்கு பாசத்தை காட்ட தெரியாது, அடிக்கடி முன்கோபம் வந்துடும், அவ்வளவுதான்.
மச்சான், இன்னைக்கு அச்ச சரக்கு உண்மையிலே ரொம்ப சூப்பர், கிக்கு சூப்பரா இருந்து மச்சான்.
ஏ மச்சி, நீ எவ்வளவு அடிச்சாலும் வெகுளி மாதிரியே இருக்கடா.
சூப்பர். என்னது நானா? இங்க பாரு, வெளியில தான் மாப்பிள்ள நான் வெகுளி, உள்ளுக்குள்ள பகா கிரிமினல். என்ன மாப்பிள்ள, நான் சொன்னது கரெக்ட் தானே? அதானே?
எங்க போற? புவனா வர, புவனா புவனா.
மாப்பிள்ள போனா தனியா வர்றா?
ஆமா, அட அத பத்தி நமக்கு என்னடா கவலை?
வரட்டும். ஏ தனியா வர்றது நல்லது தானே மாப்பிள்ள. நம்ம கொஞ்ச நேரம் கலாய்ப்போம், வரட்டும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, நான் பார்த்துக்கிறேன். போனா போனா வா.
என்னடா?
எங்க போற?
என் புருஷன் வீட்டுக்கு போறேன்.
புருஷன் வீட்டுக்கு போறியா? ஏ தப்பா இதோ இருக்கான் பாரு உன் புருஷன் மொட்டை. நல்லா பார்த்துக்கோ, நம்ம மொட்டை.
இவனா என் புருஷன்?
என்னடா மாப்பிள்ள, இதுக்கு கூட உன்னை பிடிக்கவே மாட்டேங்குது. உன் ஜாதகத்துல பொம்பளை பிள்ளைங்க ராசியே இல்லை போட.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத.
வெறுப்பேத்தனா என்னடா பண்ணுவ?
ஏய் ஏய், என்ன ரொம்ப வெறுப்பேத்தாத.
ஏய் ஏய்
நான் ஸ்டடியா இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி. ஆ
ஏய், என்னடி சொன்ன? என்ன சொன்ன? ஏய், என்ன? ஏய் ஏய் ஏய், என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசுல?
ஏய் புடுடா புடு, ஏ புடு. அதுடா.
ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஐயோ
ஏய் ஏய் யார் அது?
ஏய்,
விடுங்கடா, விடுங்க.
யார்? ஏய் மச்சான், ஏய்
அட பாவிகளா,
ஏய்,
கையை மட்டும் விட்டுறாத, விடாதடா,
மனநிலை சரியில்லாத இப்படி
ஏய்,
விடாத விடாத.
தகராறு பண்ணிட்டு இருக்கேன், விடுங்கடா.
யாரு மூளை சரியில்லாதவா?
ஏய் ஏய் நீ
ஐயோ, இப்படி தண்ணிய போட்டுட்டு ஏன்டா கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்?
என்னை பார்த்து என்ன கேட்டா தெரியுமா? மொட்டை
விடுங்கடா.
மாப்பிள்ள விட்டுறாத, கையை மட்டும்
மொட்டைன்னு சொன்னான்.
ஐயோ
விட்டுறாத.
மொட்டையா நானு?
விடுடா, என் பொண்ணை விடு.
ஏய், என்னடி ஆத்தாலும் மாப்பிள்ளை கேள்ற?
அட பாவி, கேட்க இங்க யாருமே இல்லையா? யாராவது வாங்கோ.
ஏய், என்ன பார்த்து மொட்டைன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, என் பொண்ணை விடுங்கடா.
இவளையா மூளை சரியில்லைன்னு சொன்னா?
பாவி, விடுடா.
ஏய், உனக்கு தான் மூளை சரியில்லை.
வா குமரா, என் பொண்ணை காப்பாத்து.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரா நீ?
ஏன்டா கரெக்டா பண்ற?
கூடி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்னது கூடி கும்மி அடிக்கிறியா? அதுவே மனநிலை சரியில்லாத பொண்ணு, அதுக்கு போய் தகராறு பண்ணிட்டு இருக்க.
ஏய்
புவனா,
இது கொண்டு விட ஒண்ணு நான். போடா போனீங்க ஒண்ணு பார்க்க கூடாது.
ஏய், அடிக்கிறாங்க, வேடிக்கை பார்க்கறீங்களா?
போங்கடா, கண்ணு முன்னால வந்தீங்க.
புவனா, அம்மாடி
ஏய் ஏய், யார பார்த்து?
போடா போடா போடா.
ஏய், யாரு மேல கை வைக்கிற நீ?
புவனா,
ஏய், நான் யார் தெரியுமா? ஏய்,
புவனா, புவனா, அம்மா எழுந்துருமா.
போ போடாங்கிறல்லடா, போ, போயிரு, போடா.
அவன் எங்க ஏரியா பக்கம் வாடா.
இந்த வந்தோம்னா போ.
உன்னை
நம்ம ஏரியாக்கு வராமையா போயிடுவான், பாத்துக்கலாம்டாப்பா. ஏய், உன்னை பாத்துக்கிறேன்டா.
நல்ல வேளை குமரா, நீ வந்து காப்பாத்துன. இல்லைன்னா என் பொண்ணுக்கு என்ன இருக்குமோ தெரியாதுப்பா.
சரி விடுங்க மாமி, தலையில தான் அடிபட்டு இருக்கா. இதை பாருங்க, எப்போ ஊரும்ப பேசிட்டு இருப்பீங்களே, இப்போ உங்க பொண்ணுக்கு என்னாச்சு பாத்தீங்களா? பெத்தவங்க சேர பாவம் பிள்ளைக்கு வந்து சேரும்பாங்க, அது மாதிரிதான் நடந்து போச்சு. இனிமேலாவது ஊர் ரொம்ப பேசாம உங்க பொண்ணை நல்லபடியா வளர்க்க பாருங்க. போங்க போங்க, பார்த்து கூட்டு போங்க. எதுக்கும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் பாருங்க, போங்க.
சரிப்பா.
என்ன கமலா, உனக்காக நாங்கெல்லாம் மண்டபத்துல காத்துட்டு இருந்தோம், நீ இன்னும் கிளம்பலையா?
நாழி ஆயிடுத்தே உன்னை காணமேன்னு நாங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்தோம். சீக்கிரம் கிளம்பி வா.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்கோ.
வரலையா? ஏன், உடம்பு சரியில்லையா?
உடம்புக்கு என்ன கேடு, மனசுதான் சரியில்லை.
ஆமா கமலா, அங்க வந்து எங்களோட உக்காண்டு கலகலன்னு பேசிண்டு 4 பேரை பத்தி ஏதாவது கதை சொன்னா மனசு தானா சரியா போயிடும்.
நாலு பேரோட கதை நமக்கு என்னத்துக்கு? அதான் கல்யாண பரிசு கதை பாதிலே நிக்கிறதே, அதை சொன்னாலே போறோம்.
இத பாருங்கோ, இந்த மாதிரி வம்பு பேசுறது, கதை அளக்கிறது, இதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன். நீங்க போங்கோ.
யாரே கமலாவா பேசுறது? நம்பவே முடியலையே.
கமலாதான் பேசுறேன். இத்தனை நாளா தெரிஞ்சது தெரியாதது, இட்டுக்கட்டி பேசுனது, இப்படி ஊரு வம்பு பேசுனதுனால நான் பட்டதெல்லாம் போரும். இப்ப எனக்கு புத்தி வந்துடுத்தோ, நீங்க போங்கோ
சொல்றத கேளு கமலா.
போங்கோன்னு சொல்லிட்டனோ. பெருமாள் இப்பதான் எனக்கு நல்ல புத்தி கொடுத்திருக்கார். இனிமே ஊர் வம்புக்கெல்லாம் என்ன அழைக்காதேல். அதான் உங்களுக்கும் நல்லது, மத்தவாளுக்கும் நல்லது.
உனக்கு என்னடி ஆச்சு? பொண்ணுதான் அப்படி இருக்கான்னா இவளும் திரும்ப திரும்ப இப்படி பேசுறாளே, இவளுக்கு ஏதானு ஆயிடுத்தோ என்னவோ.
ஆமாண்டி, எது நல்லது எது கெட்டதுன்னு நான் புரிஞ்சுண்டேன். எழுந்திருச்சு போங்கோ.
வாங்க மாமி போலாம், உங்களுக்கு என்னவோ ஆயிடுத்து.
ஆமா ஆமா.
அம்மா, அம்மா, அம்மா.
புவனா, நீயாமா கூப்பிட்ட?
ஆமாம்மா,
என் தங்கம் பெருமாள் என்ன கைவிடல. புவனா, நீயா பேசுன, நீயாடி பேசுன என் தங்கமே.
இத்தனை நாளா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு தான் நான் என்ன உணர்ந்தேன். நீ மாமி கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இன்னைக்குதான் நீயும் உன்னை உணர்ந்துட்ட போல இருக்கு.
புவனா, நீ குணமாயிட்டியம்மா?
எப்போ உன் மனசு மாறினதோ அப்பவே எனக்கும் குணமாயிடுத்துமா.
பெருமாளே.
உப்பிலியப்பன் கோயில் சீனிவாச ஐயங்கார் பௌத்ரியும் ஸ்ரீ ராமனையங்காருடைய குமாரத்தியுமான சௌபாக்கியவதி ரங்கநாயகியை ஸ்ரீரங்கம் லேட் ராமானுஜையங்கார் பௌத்திரனும் ஸ்ரீ வேணுகோபாலையங்கார் புத்திரனுமான சிரஞ்சீவி ரங்கராஜனுக்கு
என்ன கோதை, நாவல படிச்சாச்சா? ஏதோ முடிவுக்கு வந்த மாதிரி தெரியுறதே. நாவல் தான் முடிவுக்கு வந்தது. நீ படிச்ச நாவலோட பேர் என்ன கோதை? என் பெயர் ரங்கநாயகி. என் பெயர் ரங்கநாயகியா? உங்க அம்மாவை பத்தின கதையா? கதையோட சுவாரஸ்யத்துல பேரையே மறந்துட்டு படிச்சுட்டு இருந்தேன். ஆனா உங்க அம்மா ரங்கநாயகியோட நினைப்பு உன் மனசுல வந்துட்டு இருக்கே. கோதை, இந்த கதையில தேசிகாச்சாரிங்கிற கேரக்டருக்கும் ரங்கநாயகிங்கிற கேரக்டருக்கும் ஒத்து போக மாட்டேங்கிறதே, அதை நீ கவனிச்சியா? ஏதாவது தப்பு நடந்துருத்துனா இந்த தேசிகாச்சாரின்னு பேரு வச்சவாளா அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறா. நீ எந்த தேசிகாச்சாரிய சொல்ற? அதோட இல்லாம ரங்கநாயகிங்கிறவா தப்புதான் செய்வாளா? நீ படிச்ச கதையில அவ கனவா அயோக்கிய, அதனால அவ செஞ்சதெல்லாம் தப்பா? ஆனா உண்மையில எங்க அப்பா ரொம்ப நல்லவராச்சே. அப்போ உங்க அம்மா என்ன கெட்டவளா? ஒருவேளை நம்ம அம்மாவோட முதல் கணவன் தப்பானவனா இருந்திருந்தா அப்ப நம்ம அம்மா செஞ்சது கரெக்ட் தானே? இரு அமுதண்ணா.
அமுதம் இல்லம்மா, உன் அப்பா. கோதை, என்னம்மா என்னாச்சு உனக்கு? உன் மனசு ஒரு நிலையில இல்லையா? என்ன மனசெல்லாம் உப்பிலியப்பன் கோயிலே இருக்கா? ஆ?
கோதை, எவ்வளோ நேரமா நான் கதவை தட்டிகிட்டே இருக்கிறது? ஆ? என்ன கோதை, எப்பவும் உன் அம்மாவை பற்றி நினைச்சுட்டு இருக்க போல இருக்கு.
என்னப்பா சொல்றீள்?
இல்லை, இந்த புக்கில் உன் அம்மாவை பற்றி எழுதியிருக்கு.
அதை பத்தி தான் தெரிஞ்சுக்கலான் இருக்கேன்.
கோதை, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த ராகவன் இந்த கதையில வர ஸ்ரீனிவாசனோ ஸ்ரீகாந்தோ இல்லை.
ஏன்பா நீங்க இந்த கதையில வர கேரக்டர்லாம் அப்படியே கரெக்டா சொல்றீங்களே, நீங்க இந்த நாவலை படிச்சிருக்கேளாப்பா?
இல்லம்மா, இந்த நாவலை நான் படிக்கல. ஆனா இந்த கதை சன் டிவியில் சீரியலை வரப்ப பார்த்துருக்கேன். கோதை, நீ ஊருக்கு போயிட்டு வந்ததை பத்தி எதுவுமே சொல்லலை. அங்க அத்தை அத்திம்பட்ட பேசினியாமா?
அதான் ஊர்ல இருந்து வந்த உடனே சொன்னேனேப்பா, அத்தா அத்தம்பேர்கிட்ட பேசினதெல்லாம்.
நான் கேட்கறது லட்சுமி அமுதம் கல்யாணத்தை பத்தி பீடிகை போடுறேன்னு உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு போனியாமே, அதை கேட்குறேன். ஆமா, இதை பத்தி உன் அத்தை கிட்ட பேசுனியோ?
இல்லப்பா, நான் அதை பத்தி பேச்ச ஆரம்பிக்கிறச்செல்லாம் அத்திம்பேர் கூடவே இருந்தார், அதனால பேச முடியல.
ஆ, ஓகே, ஆல்ரைட்மா. திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவா. யாருக்கு யாருன்னு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதோ அதானே நடக்கும். கோதை, நீ ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உன் அம்மா கிட்ட சரியாவே பேசலையாமே. அமுதனும் நீயும் பிறந்ததுக்கு அப்புறம்தான் அவ வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு ஏற்பட்டது. நீங்க ரெண்டு பேரும் நன்னா இருக்கணும்னு தான் அவ சர்வசதாகாலமும் வேண்டின்னு இருக்கா. இப்போ அவ மனசுல ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கா. ராத்திரி முழுக்க அவ தூங்கவே இல்லை கோதை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லப்பா, நான் நன்னதமா பேசிட்டு இருக்கேன்.
கோதை, நீ அமுத ரங்கநாயகி, நீங்க மூணு பேரும் எப்போதும் சந்தோஷமாவே இருக்கணும். உங்ககிட்ட மகிழ்ச்சியை தவிர வேற எதையுமே நான் பார்க்க கூடாது. உங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் மனசு கலங்கி உட்கார்ந்தா அதை என்னால தாங்க முடியாதுமா. கோதை, உங்க ஒற்றுமையை தவிர வேற எதையுமே நான் பார்க்க கூடாது. அதான் என்னுடைய ஆசை.
ரங்கநாயகியால எதையுமே தாங்கிக்க முடியாது கோதை. அவ வாழ்க்கையை வேதனையும் சோகமும் நிறைஞ்சது. அவளுக்கு வேணுங்கிற உற்சாகத்தை அமுதனாலையும் உன்னாலையும் தாம்மா கொடுக்க முடியும். அவகிட்ட அன்பா நடந்துக்க கோதை. நீயும் அமுதனும் தான் அவளுக்கு உலகமே. நீ படிச்ச பொண்ணு, இதெல்லாம் நான் தான் உனக்கு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. Take care of your mother health. வரேன்டா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.